சுசித்ரா, இப்போ தற்போதைய செய்திகள் என்னெல்லாம் இருக்கு சுசித்ரா? அடுத்தடுத்த நகர்வுகள் என்னவா இருக்கு? தேசிய பாதுகாப்பு ஆலோசகருடைய சந்திப்பு, பிரதமரை சந்தித்து பிரீஃபிங் இருக்கும், பிரதமரிடமிருந்து ஆலோசனை பெறக்கூடியதாக இருக்கும். என்னெல்லாம் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது சுசித்ரா?
பல்வேறு முக்கிய ஆலோசனைகள் எல்லை துல்லிய தாக்குதலை தொடர்ந்து தற்போது டெல்லியிலும் நடைபெற்று வருகிறது. பிரதமருடைய இல்லத்தில் அமைக்கப்பட்டுள்ள அந்த கண்ட்ரோல் ரூம் மூலமாக கண்காணிப்பு பணிகளையும் தற்பொழுது பிரதமர் தொடர்ந்து எல்லையில் இந்தியா நடத்தி வரும் அந்த எதிர் தாக்குதல் தொடர்பான அனைத்து அப்டேட்களையும் நிமிடத்திற்கு நிமிடம் நொடிக்கு நொடி அவர் பெற்று வருவதாக தற்பொழுது பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக தற்பொழுது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுடன் பிரதமர் மோடி தற்பொழுது டெல்லியில் இருக்கக்கூடிய லோக் கல்யாண் மார்க் சாலையில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்தில் அந்த ஆலோசனையை நடத்தி வருகிறார். ஒருபுறம் இந்த ஆலோசனை என்பது இந்தியாவுடைய எதிர்த்தாக்குதல் எவ்வளவு இருக்கிறது, எல்லைப்புற மக்களுடைய அந்த பாதுகாப்பு என்ன என்பது குறித்த ஒரு முக்கிய ஆலோசனையை தான் தற்போது பிரதமர் மோடியும் தற்பொழுது தேசிய பாதுகாப்பு ஆலோசகரும் எடுத்துள்ளார்கள். அதே அதே சமயம் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேரலாக மற்றொரு ஆலோசனை என்பது அவருடைய இல்லத்தில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக முப்படைகளுடைய தலைமை தளபதியான ஜெனரல் அனில் சௌஹான், ராணுவ தளபதியான ஜெனரல் உபேந்திர திவேதி, கடற்படையினுடைய தளபதி அட்மிரல் தினேஷ் திரிபாதி மற்றும் விமானப்படையுடைய தளபதி ஏ பி சிங் ஆகியோருடன் தற்பொழுது ஒரு முக்கிய ஆலோசனையில் அவரும் ஈடுபட்டு வருகிறார். மிக முக்கியமாக எல்லையுடைய தாக்குதல் தொடர்பாக ஒரு முதல் தகவல் அதை பிரதமருக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் தான் வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மிக முக்கியமாக பார்க்கிறது இந்த ஆலோசனைகள் என்பது எல்லையில் எந்த மாதிரியான நடவடிக்கைகளை இந்தியாவினுடைய படைகள் எடுத்து வருகிறது என்பது தொடர்பான ஒரு முக்கிய ஆலோசனை கூட்டமாகவும் தற்பொழுது பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக பதான்கோட் மற்றும் ரஜௌரி பகுதியில் தற்பொழுது மிகுந்த பலத்த சத்தத்துடன் ஒரு வெடிப்பும் ஏற்பட்டுள்ளதாக தகவலை தற்பொழுது இந்திய ராணுவமானது தெரிவித்திருக்கிறது. பல்வேறு ஆலோசனைகள் எல்லை பகுதியினுடைய அந்த பாதுகாப்பை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் இந்தியா அதாவது பாகிஸ்தானுக்குரிய பாகிஸ்தானுக்கு எதிர் தாக்குதல்கள், குறிப்பாக சியால்கோட் செக்டாரில் நடத்தப்பட்டு வரும் தாக்குதல், அதே போல லாகூர் பகுதியில் ஆளில்லா விமான தாக்குதலையும் இந்தியா தற்போது நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த தாக்குதல் எதிர்த்தாக்குதல் என்பது இந்தியாவுடைய ஒரு தகுந்த பதிலடியாக பாகிஸ்தானுக்கு இருக்கும் என்ற அடிப்படையில் நடைபெற்று வருகிறது என்ற ஒரு தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பட்டுள்ளது.
சுசித்ரா, தொடர்ச்சியா நம்ம செய்திகளை பார்த்து கொண்டு இருக்கிறோம். பிளாக் அவுட்ஸ் நிறைய இடங்களை செய்திருக்கிறோம். அது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருக்கலாம். ஆனால் ஜம்மு, அதுல சம்பா, பாரமுல்லா போன்ற பகுதிகளில் ஏற்கனவே பிளாக் அவுட்ஸ் இருக்கிறத பார்க்கிறோம். அதே போல அமிர்த அமிர்தசரஸ், ஜெய்சல்மார் உள்ளிட்ட இடங்கள்ல பஞ்சாப்லையும், அதுக்கப்புறம் ராஜஸ்தான்லையும் கூட இந்த பிளாக் அவுட்ஸ் இருக்கு அப்படிங்கிறது ஏஎன்ஐ செய்தி நிறுவனத்தினுடைய செய்தியா இருக்கு. நம்ம வந்து தொடர்ச்சியா பேசலாம் சுசித்ரா.